அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த டிஃபென்ஸ், டிஃபென்ஸுக்கு தமிழ்ல என்னன்னா நிரூபி தன்னை நிரூபித்தல் அப்படின்னு ஒரு வேர்டு. அது என்னன்னா, ஒரு குற்றச்சாட்டு என்னை நோக்கி வருகிறது. இப்போ உதாரணத்துக்கு, இப்ப நீ கொஞ்சம் சோம்பேறி தானே அப்படின்னு என்னை நோக்கி வரும்போது, அந்த அக்செப்டன்ஸ் துளி கூட இல்லாம, இல்லை என்னை எப்படி நீங்கள் சோம்பேறி என்று கூறலாம் அப்படின்னு சொல்லி அதை அந்த அவன் சொன்ன வாதத்தை எதிர்வாதம் வைத்து அவனை அடிக்கும் ஒரு நிகழ்வுக்கு பேரு டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப கேள்வி என்னன்னா, அப்படி டிஃபென்ஸ் பண்ணும்போது அவன் தான் பொய் சொல்லுகிறேன், நான் இப்ப நான் சோம்பேறி தான் என்று தெரிந்து அந்த சோம்பேறித்தனத்தை மறைப்பதற்காக அவனிடம் பொய் என்று தெரிந்தே பொய் சொல்லுகிறேனா, இல்ல நான் சோம்பேறியே நான் சோம்பேறி ஆனா நான் சோம்பேறியே இல்லை என்று நம்பி நான் வந்து அந்த அந்த சோம்பேறியா இருக்கும் என்னை பொய்யை உண்மை என்று நம்பி நான் வந்து டிஃபென்ஸ் செய்து கொண்டிருக்கிறேனா அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த கேள்வி வந்து ரெண்டு விதம் வரும். ஒண்ணு, நிறைய இடத்துல நைன்டி எனக்கு தெரிஞ்சு மாறி நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் இடத்துல நான் சரி என்று தான் என்னை நினைத்து கொண்டிருக்கின்றேன். நான் தவறு என்று நினைத்து விட்டால் நான் கண்டிப்பா என்னை மாத்திருவேன். அப்ப நூறு சதவீதம் என்னை நான் சரி என்று நினைத்து கொண்டுதான் என் வாழ்க்கையை பயணித்துக் கொண்டிருக்கிறேன். அப்போ நான் வந்து சரி நினைச்சிட்டு இருக்கேன், அடுத்த வந்து ஒருத்தன் வந்து இது தப்புன்னு சொல்லும் போது அவனுக்கு புரியும்படியாக சொல்வதற்காக சில பொய்களை அடிக்கிறேனே ஒழிய உண்மையில் நான் தவறு என்று நான் நம்புவதே இல்லை என்பதுதான் வருது. நான் தவறு என்று நான் நம்பிவிட்டால் நான் வந்து என்ன பண்ணுவேன், கண்டிப்பா வந்து என்னை திருத்திக் கொள்வதற்கும் மாற்றிக் கொள்வதற்கும் பெரும் முயற்சி செஞ்சு நான் கண்டிப்பா மாத்திருவேன். ஏதோ ஒரு வகையில நான் செய்யும் தவறை நான் நியாயப்படுத்தி கொண்டிருப்பதன் விளைவு அந்த நியாயத்தை வெளிப்படுத்துறேன். இப்ப கொலைகாரன் திருடுறான் திருடுறான் திருடன் திருடன் வந்து திருடுறான்னா தான் திருடுவதில் ஏதோ ஒரு நியாயம் இருக்கிறது என்று அவன் நம்புவதன் விளைவாக அதை திருடுறான். அவனை போய் நீ திருடன் சொன்னா அந்த நியாயத்தை வைத்துக் கொண்டு நான் திருடன் இல்லை என்று அவனை நம்பிக்கொண்டு அவன் டிஃபெண்ட் செய்து கொள்கிறான். இதுதான் அங்க நடந்து கொண்டிருக்கிறது. நான் உண்மையிலேயே நான் திருடுறேன் இல்ல, நான் திருடுறேன் ஆனா திருடுறது தப்பில்லை அப்படின்னு ஒரு நியாயம். கொலை பண்றேன், கொலை பண்றது தப்பில்லை அப்படின்னு ஒரு நியாயம். தன்னை ஒரு நியாயப்படுத்தி கொண்டிருப்பவன் தன் நியாயம் என்று நினைத்தாதான் அதை பண்ணவே முடியும். அந்த நியாயத்தை தான் அடுத்தவன்ட்ட வெளிப்படுத்துறான். உனக்கு அது புரியல, நீ என்ன தப்பா புரிஞ்சுட்டு இருக்க, இவனுக்கு ஒண்ணு புரிஞ்சதுல நியாயம்ட்டு அந்த நியாயம் அடுத்தவனுக்கு புரியாது, அடுத்தவனுக்கு அது அநியாயமா தெரியுது. அப்ப அடுத்தவனுக்கு தெரிகின்ற அந்த அநியாயத்தை நியாயம் என்று புரிந்து கொள்வதற்காக அவன் டிஃபெண்ட் செய்து அதை மாத்துறான் அப்படிங்கிறதுதான் வருது எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி. சில இடங்கள்ல இது வந்து எப்போ தெரியுமா, சில இடங்கள்ல நானே தப்பு பண்ணிடுவேன். ஐயோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே, பேர்பட்ட தப்பு பண்ணிட்டோமேன்னு மனசுலாம் பட பட பட்டதிரி நான் தப்பு பண்ணிட்டேனேன்னு பயந்து கொண்டு இருக்கும் போது டக்குன்னு ஒருத்தன் வந்து, ஏ நீ தப்பு பண்ணலனா நான் தப்பு பண்ணல அந்த ராஜேந்திரன் சொல்ற மாதிரி எடுத்தோன்னு சொல்லுவான், நான் தப்பு பண்ணல அப்படின்னு அவன் சொல்றான்னா, நான் அவன் சொல்றதுக்கு மாத்தி சொல்றேன். சொன்னான்னா அவனுக்கு தெளிவா தெரியும் நம்ம போய் சொல்லிட்டு இருக்கோம், மாட்டினா தொலைஞ்சோம் அப்படிங்கிறதுனால தான் தவறு என்று உணர்ந்து அந்த தவறை நான் வேண்டுமென்றே மறைப்பதற்காக நான் பொய்யை சொல்லி நான் வாதிட்டுக் கொண்டிருக்கிறேன்னு வருகின்ற இடம் இருக்கு. அது வெரி ரேர். அந்த இடம் என்னன்னு என்னுடைய சைக்காலஜியில் நான் புரிஞ்சு வச்சிருக்கிற சைக்காலஜி படி பார்த்தோம் அப்படின்னா, நான் செய்யும் போதே அது தவறு என்று நான் பதறிவிடும். நான் தவறு பண்ணிட்டேன், இப்ப நான் ஹோம்ஒர்க்கு எழுதலை, ஹோம்ஒர்க் எழுதலை அப்படின்னு எனக்கே தவறுன்னு பட்ட உடனே ஐயோ தப்பு பண்ணிட்டேன் மேடான்னு கை கால் நடுங்கிட்டு இருக்கும்போது, நீ ஹோம்ஒர்க் எழுதுனியா சார் கேட்டானா, எழுதுனேன் சார், நோட்டை ஃபர்ஸ்ட் வந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லும் போது நான் பொய்யை சொல்லி தப்பித்தேன்னு வரும். ஆமா, நான் பொய்யினா சொல்லி தப்பித்தேன். அந்த இடம் அவன் முழுவதுமாக தவறு என்று புரிந்து அதன் செய்திருந்தால், அந்த தவறினால் அவன் பாதிக்கப்பட்டிருந்தால், அந்த தவறு என்று குற்றுணர்வில் இருந்து கொண்டிருந்தால், அதை மறைப்பதற்காக அடுத்தவன்ட்ட நல்ல பேர் எடுக்கவோ எதிர்பார்ப்போ இல்லை தனக்கு ஏதாவது தண்டனை வந்துருமோ மறைப்பதற்காக அது பொய் என்றே தெரிந்து சொல்லுகின்ற இடம் அந்த இடம். ஆனா மோஸ்ட்லி நான் சரியாதான் இருக்கேன், சிகரெட்டு சரி, இவர்களுக்கு தவறு, ஆதலால் அதை புரிய வைப்பதற்காக நான் டிஃபென்ஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதை நம்பி அதே தான் சோம்பேறித்தனம், அதே தான் நான் இதுக்கு அடிக்ஷன், எனக்கு இந்த வெறுப்பு அந்த வெறுப்பு, அதெல்லாம் எனக்கு நியாயமாகப்படுகிறது. அந்த நியாயம் என்று நம்பி தான் நான் பண்ணிட்டே இருக்கேன். நீ அதை போய் குற்றம்னு சொல்ற, அது உன் பாயிண்ட் ஆஃப் வியூல குற்றம், என் பாயிண்ட் ஆஃப் வியூல அது நியாயம் என்பது என்னை நிரூபிப்பதற்காக நான் நியாயப்படுத்திக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு வரும்போது மோஸ்ட் ஆஃப் the பீரியட்ல நம்ம இப்படி பண்ணிட்டு இருக்கோம். சரி, இப்ப இதுல இதுல இருந்து வெளிப்படுறதுக்கு வெளிவர்றதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டோம்னா, நியாயப்படுத்தாமல் முதல்ல அக்செப்ட் பண்ணணும். குற்றச்சாட்டு முடிக்க வரும்போது ஸோ முழுமையான ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருந்தால் அந்த டிஃபென்ஸ் வராது. நான் முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதுல எனக்கு தவறு இருக்கா இல்லையா என்று என்னை பரிசீலித்துக் கொண்டு கொள்ளலாம். எப்ப வந்து நான் விளக்கம் தரலான்னா, என் விளக்கம் நான் விளக்கம் தராததினால் ஒருவர் பாதிக்கிறார் அப்படின்னா அங்கே நியாயமான ஒரு விளக்கத்தை நாம் தர வேண்டும். நான் விளக்கம் த தருவதனால் அவன், ஏன்னா நான் நான் டிஃபென்ஸ் பண்றதுனால எவனும் கேட்க மாட்டான். இப்ப நான் டிஃபென்ஸ் பண்ணேன்னா காதெல்லாம் மூடிடுவான். ஆமா இவர் வந்து நிரூபிப்பாரு அவர் அறிவை வச்சு அப்படின்னு. அப்ப அவன் கேட்கவே இல்லாத இடத்துல நான் டிஃபென்ஸ் பண்ணாம அதை முழுமையா ஏற்றுக்கொண்டு பக்குவத்தை கொண்டு வந்து விட்டால் இந்த வியாதியிலிருந்து வெளிவந்துடலாம் அப்படிங்கிறது என்னுடைய பதில்.
அத சிக்கனும் சிக்கன் டுபி பாந்தி.